நல்லா வசதி அப்படிங்கறதெல்லாம் அவங்க டார்கெட் பண்ணி கட்டிட்டு வந்துட்டாங்க. கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா, இவ படிச்சிருக்கா, நம்ம சொல்றதெல்லாம் எங்க நம்ம தம்பி வந்து கேட்க மாட்டானோ, நம்ம அண்ணன் வந்து கேட்க மாட்டானோ அப்படின்லாம் அவங்க நினைச்சு 20 இயர்ஸ் ஆக போகுது. இது வரைக்கும் தேட்டரு, பீச்சு எங்கேயுமே நாங்க போனதில்ல. மேரேஜ் ஆன மறுநாளே ஒரு டியூட்டிக்கு போயிட்டாரு. ஏன்னா அவங்க வந்து அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களா சொல்லி கொடுக்கலையான்னு தெரியல. டிவோர்ஸ் ஆகுற அளவு கூட போயிருக்கு, அந்த எக்ஸ்ட்ரீம் கூட போயிருக்கு.
போயிருக்கு போயிருக்கு.
ஏன்னா அவங்க ஃபேமிலியில அவ்வளோ ட்ரிகர்.
ஃபேமிலியில சொந்தம் எல்லாமே சொந்தக்காரங்க நல்லா வசதியாக தான் இருக்காங்க ஓரளவு. நம்ம வசதி இல்லை. அப்ப நம்ம போகும்போது வீட்டுக்கு போவோம், போகும்போது வாங்கணும்னு கேட்க மாட்டாங்க, சாப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க. சும்மா நம்ம போயிட்டு, ஆனா அதே இதுல அவங்க சொந்தத்துல யாரும் போனா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க, நம்மள சாப்பிடுறியா அவ்வளவுதான், நம்ம வந்துட வேண்டியதான். அதெல்லாம் அனுபவிச்சுதான் நான்.
மூணார் எங்க இருக்கு, திருநெல்வேலி எங்க இருக்கு, இது ரெண்டுக்கும் எப்படி கனெக்ட் ஆச்சு ஃபர்ஸ்ட்?
ஸோ அங்க பார்த்து அவங்கதான் ஃபர்ஸ்ட் பார்த்திருக்காங்க. எங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு, இவரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதை வந்து வீட்டுல வந்து பேசினாங்க இல்லையா, வீட்டுல ஓகேன்னு எனக்கு ஓகே ஆயிடுச்சு. ஆக்சுவலா அது மூணாறுனே எனக்கு தெரியாது, வேற ஒரு இடம்னே தெரியாது. நான் வந்து நம்ம எஸ்டேட் அப்படின்னா நம்ம வால்பாறை எஸ்டேட், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலதான் 10 நிமிஷத்துல போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கெஸ் பண்ணேன். அடுத்து அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இவ்வளவு லாங் அப்படிங்கிறது. இவர் கேரக்டர்னால எனக்கு வந்து ரொம்ப ஓகே ஆயிடுச்சு. மேக்சிமம் நான் ஊருக்கு போகவே மாட்டேன், இவர் வந்தாதான் போவேன். இவர் இல்லாம நான் தனியா போகவே மாட்டேன். அப்படியே போனாலும் ஒரு நாள் 2 நாள், ஏதோ ஃபேமிலியில ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா போகணும் அப்படின்னாங்கன்னா அந்த ஒரு டைம் ஒரு நாள் 2 நாள் இருப்பேன், அவ்வளவுதான். மற்றபடி டக்குன்னு வந்துடுவேன். இவர் கூடயே தான் இருப்பேன், எங்கேயும் பிரிஞ்சு போனதே இல்லை இது வரைக்கும்.
ஒரு பயம் இருக்கும் ஒன்று இருக்கும்ல, நம்ம சொந்த ஊர்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் சரி என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம போய் தான் ஆகணுன்றதுக்காக அண்ணனுக்காக போனீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்துச்சு? உங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வந்துச்சு சொன்னீங்க. எந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துச்சு ஆக்சுவலி?
இவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் எப்படின்னா, இனி வந்து கட்டணும் அப்படிங்கறது எல்லாருக்குமே இஷ்டம். சரி நல்ல பொண்ணா இருக்கா நம்ம பையனுக்கு, அதை விட என்னன்னா நல்லா வசதி அப்படிங்கறதெல்லாம் அவங்க டார்கெட் பண்ணி கட்டிட்டு வந்துட்டாங்க. கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா, இவ படிச்சிருக்கா, நம்ம சொல்றதெல்லாம் எங்க நம்ம தம்பி வந்து கேட்க மாட்டானோ, நம்ம அண்ணன் வந்து கேட்க மாட்டானோ அப்படின்லாம் அவங்க நினைச்சு நிறைய அவர்கிட்ட ட்ரிகர் பண்ணிருக்காரு. அவ சொல்றதை கேட்காத, அவ என்னன்னா ஒரு சாரி வாங்கினா கூட அவங்க கிட்ட இவர் பர்மிஷன் கேட்டுதான் எனக்கு வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிலாம் இருந்திருக்காங்க. நிறைய டைம் இருந்திருக்காங்க. அவங்க சொன்னாதான் வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி என் ஒய்ஃப் இந்த இடத்துக்கு கூட்டு போட்டுமா அப்படின்னு கேட்டா அவங்க சரி நானும் வரேன் அப்படின்னா தான் இவர் வந்து கூட்டு போறாரு. அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. எங்களுக்கு இப்ப நான் 20 இயர்ஸ் ஆக போகுது. இது வரைக்கும் தேட்டரு, பீச்சு எங்கேயுமே நாங்க போனதில்ல. மேரேஜ் ஆன மறுநாளே இவர் டியூட்டிக்கு போயிட்டாரு.
ஏன்னா அவங்க வந்து அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களா சொல்லி கொடுக்கலையான்னு தெரியல. பட் இவர் வந்து அப்படிதான் இருந்தார். இப்ப வரைக்கும் நாங்க வந்து எங்கேயுமே போக மாட்டோம். போறதா இருந்தா அதிகமா போறது டெம்பிளுக்கு வேணா போவோம். எனக்கு அது வந்து பழகிருச்சு. சோ இவர் கேரக்டர் வந்து இப்படிதான் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து மாறிக்கிட்டேன். அவங்க ஃபேமிலியில வந்து நிறைய ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப எல்லாத்தையுமே இவர் வந்து மாத்திட்டாரு. இவங்க பேச்செல்லாம் கேட்க கூடாது. ஏன்னா அவங்க லைஃப்ல நல்லா இருக்காங்க, நம்ம கிட்ட வந்து தப்பா சொல்லி கொடுத்துறாங்க. அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்க. பட் இவரை வந்து அப்படியே சொல்லி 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 தட்டி தட்டி உட்காரவே வச்சுட்டாங்க. இப்ப வந்து யார் பேச்சையுமே கேட்கறது இல்ல. இப்ப எங்க மாமியார் பாத்தீங்கன்னா ஒன்ஸ் அப்பான டைம் எனக்கு வந்து சப்போர்ட்டே கிடையாது. எனக்கு வந்து ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி இப்போ நம்ம வெளியூர்ல இருந்து கட்டிட்டு வந்தாலே அப்படிதான் நினைக்கிறாங்க. அவங்க சரௌண்டிங்ல அவங்க சொந்தத்துல கட்டி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. பட் இப்ப எங்க மாமியார் பாத்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் எனக்கு தான். இவர் கூட அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. பட் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் புரியுது, எங்க அத்தை என்ன கேட்டாலும் இவர் வாங்கி கொடுக்குறாரோ இல்லையோ நான் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்துருவேன். அவங்க பொண்ணுங்க கூட 3 பேரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, நான் வாங்கி கொடுப்பேன். என்ன கேட்டாலும் சரி. அவங்க பொண்ணுங்க வீட்டுக்குமே எங்க மாமியார் அனுப்ப மாட்டேன். என் அம்மா மாதிரி தான் இப்ப நான் அவங்களை வந்து பாத்துட்டு இருக்கேன். அவங்களும் என்னை வந்து ஒரு டாக்டரா தான் பாத்துட்டு இருக்காங்க.
நீங்க சொன்னீங்க சின்ன சின்ன விஷயமும் உங்க சிஸ்டர்ஸ் கிட்ட கேட்டு பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் ஏன் அந்த மாதிரி இருந்தீங்க?
அவங்க நான் தான் கல்யாணம் முடிச்சு வச்சேன்.
ஏன்னா அவங்கள தவிர இவர் வேற யாருக்கிட்டையுமே கான்டாக்ட் இல்ல.
அப்பா வேற யார்கிட்டயுமே நான் இல்லை இல்லை யாரு பேச்சு யாருக்கும் சொல்றது, யாரு ஒரு ஆளு சொன்னா தானே இப்படிதான் போகணும். என் ஸ்டேஜ்க்கே போகும்போது அப்ப அவங்க சொல்றதான் நான் கேட்க வேண்டிய இதாயிருச்சு. அப்புறம் அப்படியே மாத்திட்டேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்படியே நான் புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே இது இப்படிதான் செய்யணும், நம்ம எந்த வழியில போனா மட்டும்தான், நம்ம பொண்டாட்டி வழியில போனா மட்டும்தான் நம்ம நிக்க முடியும். அவங்க பேச்ச கேட்டா அவங்க சொன்ன மாதிரி அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நாங்க சண்டை போடணும், எங்களுக்கு பஞ்சாயத்து அவங்க வைக்கணும், அதே மாதிரி விஷயம் இல்லை இல்லை. அதனால ஏன் நான் ரெண்டு பேருமே பேசி தீர்மானிச்சு நாங்க ஒரு பிரச்சனை இல்லாம இப்ப யாரு சொல்ல கேட்கறதும் இல்லை, நம்ம நம்ம ரூட்ல போய்கிட்டே இருக்கு.
எப்பத்துல இருந்து மாற ஆரம்பிச்சு? என்ன சொல்லனாலும் நீங்க மாற ஆரம்பிச்சு இது இப்ப ஏன் மாறணும், மாறிதான்.
அப்படியே நான் இவங்க ரூட்ல போனது. அப்படி அதுக்கு முதல்ல ஃபுல்லா பிரச்சனை தான், ஏதாவது சொல்லி கொடுத்துருவாங்க, போயிருக்கு போயிருக்கு.
டிவோர்ஸ் ஆகுற அளவு கூட போயிருக்கு, அந்த எக்ஸ்ட்ரீம் கூட போயிருக்கு. ஏன்னா அவங்க ஃபேமிலியில அவ்வளோ ட்ரிகர். ஏன்னா நல்லா நான் ட்ரெஸ் பண்ணி போனோம்னா ஒரு மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க, இது வேற நீ ஊர்ல இருந்து கட்டிட்டு வந்திருக்க, ஊர் நாட்டுல இருந்து கட்டி வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. அங்க வந்து ஊர் நாட்டுல இருந்து கட்டிட்டு வந்திருக்க, இதெல்லாம் நல்லா மேக்கப் பண்ணி வெளியில போனானா கண்டிப்பா வேற ரூட்ல போயிருவா, உன்னையும் விட்டுட்டு போயிருவா, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. சோ அவருக்கு வந்து அந்த பயம், இந்த மாதிரி எல்லாம் ஆயிருமோ அப்படின்லாம் அவர் வந்து யோசிச்சிருக்காரு.
அதே மாதிரி இவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து ஒரு ரொம்ப ரிச்சான ஃபேமிலி அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு வரையும் சரி அவங்க என்டர்பிரனரா இருக்காங்க, பிஸ்னஸ் பண்றாங்க, நம்ம ஒரு வேலைக்கு தான் போறோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் என்னைக்கா வந்திருக்கா? என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல அவங்க லைஃப் ஸ்டைல நம்ம வாழலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருந்திருக்கா?
ரூட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, எவ்வளவா இருந்தாலும் நான் எப்படி போறேனோ அது மாதிரி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி போயிடுவேன். ஆனா நானு இந்த குறைஞ்ச சம்பளத்துக்கு போறேன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. அது அவங்க நினைக்கணும், அவர் நினைக்க மாட்டாரு. சும்மா ஆளா இருந்தா போதும், மிச்சத்தெல்லாம் பாத்துக்கிறேன், பிசினஸ் எல்லாம் பாத்துக்கிறேன். அவங்க பார்த்தா எல்லாமே ஃபேமிலி ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. நான் எனக்கு அவ்வளோ சம்பளம் வராது, ஒரு 6-7,000 ரூபா வரும், அவ்வளவுதான். அதை வச்சு நான் கொடுத்து இவங்க மீதி எல்லாமே இவங்க தான், வண்டி இல்லை, வண்டிக்குள்ள காரியம் எல்லாமே அவங்க தான்
ஆக்சுவலா எனக்கு யூடியூப்ல இருந்து ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்துச்சு. அந்த சேலரி கூட ஒரு 1000 ரூபாய் தனியா கோயிலுக்கு எடுத்து வச்சு போக அப்படியே இவங்க கையில தான் கொடுப்பேன்.
எங்களை தான் கொடுத்தான்.
என்கிட்ட 10 ரூபாய் வந்தாலும் இவர்கிட்ட தான் கொடுப்பேன், 10,000 வந்தாலும் இவர்கிட்ட தான் கொடுப்பேன். ஏன்னா அப்படியே நான் வந்து பழகிட்டேன். நமக்கு எதுக்கு காசு, சம்பாதிக்கிறோம், அவர்கிட்ட கொடுக்குறோம். எனக்கு என்ன வேணாலும் அவர்கிட்ட இருந்து காசு வாங்கி தான் நான் வந்து வாங்குவேன். எனக்கு அந்த பழக்கம் இப்போ வரைக்கும் இருக்கு. அவருக்கு என்ன வேணும்னாலுமே நான் தான் வாங்கி கொடுப்பேன். பட் காசு வந்து அவர் கையில தான் இருக்கும். காசு வந்து நான் என் கையில எப்பயுமே வைக்கவே மாட்டேன்.
இந்த ஷோ பத்தி பேசி ஆகணும். அந்த ஷோக்குள்ள போனீங்க. ஃபர்ஸ்ட் போன உடனே என்னென்ன ஒரு விஷயங்களா இருந்துச்சு? உள்ள போனதுக்கு அப்புறமே வந்து நிறைய எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பேச வாய்ப்பு எதுவும் கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். என்னெல்லாம் பேச நினைச்சீங்க ஆக்சுவலி?
வந்து ஃபேஸ் பண்ணாரு. ஆக்சுவலா இந்த அளவுக்கு சிக்கனமா இருக்காரு, இத பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு நாங்க நினைச்சேன். பட் அங்க வந்து சொல்ல முடியல.
அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இருக்குது. இப்போ நீங்க சொன்னீங்க அண்ணனுக்காக சில விஷயம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், அட்ஜஸ்ட் பண்ணி போறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. சில டைம்ல அது வெறுப்பு உருவாக்கலாம்ல, அந்த வெறுப்பு என்னைக்காச்சும் வந்திருக்குதா?
ஷர்ட் வாங்கி கொடுக்குறேன், ஏதாவது ஒரு செயின் ஒரு மோதிரம் வாங்கி டேபிள்ல வச்சிருப்பேன். ஒரு ஃபங்க்ஷன் போறாருன்னா இதை நீங்க போட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லுவேன். கரெக்டா என்ன செய்வாரு, அது போடவே மாட்டாரு. போடாம வந்து அங்க நம்ம கூட வந்து ஃபங்க்ஷன் வந்து நிப்பா. எனக்கு அவ்வளவு இரிட்டேட் ஆகும். ஒன்ஸ் அப்பான டைம் உங்ககிட்ட ஒண்ணுமே இல்ல, சோ நீங்க வந்து சும்மா போயிட்டு வந்திருக்கீங்க. பட் இப்ப நம்ம கிட்ட எல்லாமே இருக்குல்ல, அதை வந்து யூஸ் பண்ணலாம்லன்னு எனக்கு அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே இரிட்டேட் ஆகும். இப்போ வரைக்கும் ஆயிட்டுதான் இருக்கு. இப்பயுமே நான் அப்படிதான் சொன்னேன், சரி ஷோக்கு போறோம், சரி ஒரு இன்டர்வியூ போறோம், கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா கேட்க மாட்டாரு. செயின் போட்டுக்கோங்க, மோதிரம் போட்டுக்கோங்கன்னா போடவே மாட்டார். நான் வந்து எளிமையாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ஏன் அப்படி? ஏன் உங்களுக்கு அந்த ஒரு விஷயம்?
இப்போ அவங்க வீட்டில் வந்து எனக்கு ஃபாரின்ல இருந்து கொடுத்த வாட்சி கோல்டு வாட்ச் தான். அது 15,000 ரூபாய்க்கு மேலே வரும். அப்படியே தான் இருக்கு. கல்யாணத்தன்னைக்கு கட்டினது அவங்க வீட்டில் தான் கொடுத்தது எனக்கு, அப்படியே தான் இருக்கு. பின்ன அவன் ஒரு மோதிரம் எடுத்து கொடுத்தான். அது நான் போக விருப்பம் இல்லை, நம்ம அப்படியே இருந்துச்சு,
போடவே மாட்டாங்க. எளிமையா இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் நான் எளிமையா இருந்தா கூட அவர் வந்து எங்க போனாலும் ஸ்டாண்டர்டா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அது வந்து அவருக்கு இன்னும் செட் ஆகல.
கண்டிப்பாண்ணா. இப்போ ஒரு சின்ன விஷயம் ரெண்டு பேர்கிட்டயும் மாத்தி மாத்தி கேட்க போறோம். ஃபர்ஸ்ட் அண்ணன் இருந்து ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு அக்கா கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க? இன்ன வரைக்கும் நான் வந்து என் மனசுக்குள்ள இருக்குப்பா, நான் இன்னும் வரையும் அக்கா கிட்ட சொன்னதே இல்லைன்னா என்ன ஒரு விஷயம்?
செஞ்சிருவாங்க. இப்ப நானே மேல இங்க கீழே இருந்து பார்த்தேன், என்னைக்கு நம்ம பிளைன்ல போக அப்படின்னு சொல்ல உண்மையான நடந்த சம்பவம். என்னைக்கு போக, நம்ம சும்மா இணைய நடந்துட்டு பஸ்ல போயிட்டு வர வேண்டியதான், நம்ம என்ன போகன்னு சொன்னேன். மறுநாள் மாசம் என்னை கூட்டு போயிட்டாங்க. நம்ம கேதார்நாத் கூட்டு போயிட்டாங்க. கேதார்நாத் எப்படின்னா இங்கிருந்து மூணாறுல இருந்து நான் கொச்சி போனோம். கொச்சியில ட்ரெயின்ல போறேன்னு சொல்லி என்னை கூட்டு போயிட்டாங்க. நான் ட்ரெயின்ல போனதில்லை. ஒரு தடவை ட்ரெயின்ல அவங்கள கூட்டு போயிருக்காங்க. அவங்க கல்யாணம் முடிக்கும் போது ட்ரெயின்ல தான் போகணும் வாங்கன்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. ஆனா வண்டி அங்க போகும்போது ஏர்போர்ட் போகுது.
அங்க போனா டிக்கெட்டு என்கிட்ட காமிக்கிறாங்க. 40,000 ரூபா ரெண்டு பேருக்கு எடுத்து என்ன ஃப்ளைட்ல கூட்டு போயிட்டாங்க. போயாச்சு. இங்கே டெல்லி போய் டெல்லியில இருந்து கேதார்நாத் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் நான் வரும்போது ட்ரெயின்ல போக வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ட்ரெயின்ல போயிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு மறுபடியும் அங்கிருந்து ஃப்ளைட்ல தான் கூட்டு வந்துட்டாங்க. எதை நான் கேட்டுட்டு வாங்க முடியாதுல்ல, என்னைக்கு நம்ம வாங்க இப்படியெல்லாம் என்னைக்கு போகன்னு சொன்னோம்னா அது நடந்துரும்.
இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. உங்களுக்கு
இது அப்படின்னா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா என்ன சொன்னாலும் கேக்குறாரு. இப்ப எங்களோட இன்ஸ்டால எங்களோட ரீல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் ரீல்ஸ் பண்ணும் அப்படின்னு நான் போன் எடுத்தேன்னா நீ வந்து திட்டுவாரு, வீட்டுல வேலை இருக்கு நீ எதுக்கு போன் கைமா இருக்குன்னு திட்டுவாரு. இப்ப அப்படி கிடையாது, ஒரு நாளைக்கு 50 ரீல்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுவாரு. இன்ஸ்டா ஓபன் பண்ணானா எனக்கு மெசேஜ் ஃபுல்லா இவரோட ரீல்ஸா தான் இருக்கும். இன்னைக்கு இது பண்ணணும், நாளைக்கு இது பண்ணணும். நான் சொல்லுவேன் கொஞ்சம் சென்டிமெண்டா இதை பண்ணணும், அதெல்லாம் கிடையாது, நீ என்ன அடிக்கிற அதை நம்ம வீடியோவா எடுத்து போடுறோம், ஃபன் பண்றோம், இப்படியே தான் சொல்லுவாங்க. இப்போ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவர் ரீல்ஸ் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அண்ட் நானும் உங்க ரீல்ஸ்ல பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க பண்ற ஒரு ஒரு வீடியோக்கும் அவரே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது நிறைய சமீப காலமா அக்கா சொன்ன மாதிரி ரீல்ஸ்ல ரொம்ப பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. எதுல இருந்து மைண்ட் செட் ஸ்டார்ட் ஆச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு?
பொம்பளை பிள்ளைங்களா செய்யக்கூடாது, நல்லது இல்லை,
நாங்க ரெண்டு பேரும் டிக்டாக் இருக்கும்போதே ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம் வீட்டுல இருந்து.
அது வேற நிப்பாட்டிட்டோம். இந்த சொல்லி கொடுத்து வீட்டுல பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் நம்ம தான் இது பெரிய காரியம் இல்லை, தப்பானது இல்லை, நம்ம ஒரு பிரபலமானது.
இப்ப இங்க ஷோக்கு வந்த ஜீ தமிழ் வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு தெரிஞ்சுக்கிருச்சு, ஓ உலகமே இதுலதான் இருக்கு போல அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுக்கிருச்சு. சோ எங்க ஏரியால பாத்தீங்கன்னா அந்த போன் யூஸ் பண்றதுங்கிறதே ரொம்ப ரேர் தான், ரொம்ப இதெல்லாம் கிடையாது. இப்ப
இப்ப எங்க ஏரியால எங்க ஊர்ல பார்க்க லைக் போட மாட்டாங்க, பார்ப்பாங்க அவ்வளவுதான். மற்றபடி வெளியில உள்ளதான் பார்த்து இது பண்றது. சில நேரம் இது இருக்கும்ல, ஈகோ இருக்கும்ல, வளர்ந்துருவாங்களோ வளர்ந்துருவாங்களோ இப்படி இப்படி வந்துருவாங்களோ, அது நிறைய இருக்கு.
ஈகோ நிறைய இருக்கு எங்க ஏரியால, நிறைய இருக்கு. எங்க முன்னாடியே எங்க ரீல்ஸ் பார்த்தா கூட லைக் பண்ண மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
ஆனா
ஆனா ஃபுல்லா பாப்பாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதை பார்த்துட்டு வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இப்படி எல்லாம் பொண்டாட்டி கிட்ட இருக்கணுமா, இப்படிலாம் திட்டுவாங்க, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாமாங்க. இவர் சொல்லுவாரு இந்த வாழ்க்கை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியுன்றது வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க லைஃப்பை வந்து குழந்தைங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அண்ட் நீங்க ரெண்டு பேரும் நான் பார்த்த வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்காக மாத்தி மாத்தி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. முக்கியமா அந்த அவங்க பசங்களை பத்தி பேசி ஆகணும். யார் யார் எத்தனை பசங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க?
அவங்க வந்து இப்ப காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் பண்றாங்க. பையன் பேரு சிவா, 10th board exam எழுதிருக்காரு. எங்க ரெண்டு பேர் லைஃபும் ஃபன்னா போறதே என் பசங்களை வச்சுதான். ஷோக்கு போக சொன்னதும் என் பசங்க தான், இப்ப இங்க வர சொன்னதும் என்னோட பசங்க தான். அவங்களுமே ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க, அம்மா உங்களால இது முடியும். சோசியல் மீடியாக்கு நான் வந்ததுக்கு மெயின் காரணமே என் பசங்க மட்டும்தான். பட் அவங்க அந்த அளவுக்கு சோசியல் மீடியால இல்லைனாலுமே என்ன வந்து ஆக்டிவா இருக்க சொல்லுவாங்க, உங்களால முடியுமா, நம்ம ஏரியால யாருமே இந்த மாதிரி கிடையாது, நீங்க வந்து ஒரு செலிபிரிட்டி ரேஞ்சுக்கு நீங்க போகணும், நீங்க வந்து டெய்லி ரீல்ஸ் போடுங்க, போஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்னென்ன தோணுதோ பண்ணுங்க, எங்க கிட்ட வந்து யாருன்னு சொன்னா நாங்க வந்து கேர் பண்ண மாட்டோம் அப்படிங்கறதுல பசங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
எனக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா 2K mummy அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா என் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயுமே நான் ஜாலியா தான் பேசுவேன். அது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ஸ்கூல்லயும் காலேஜ்லயுமே நமக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா ஜாலியா இருக்கும். ஒரு பேரண்ட்ஸ் அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னா பசங்க கிட்ட ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வீட்டுல கிடையாது. பையன் வந்து இவரை ப்ரோன்னு கூப்பிடுவாரு, பொண்ணு வந்து என்னை வந்து சில சமயம் வந்து பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஹாய் டியர், என்ன பண்றீங்க அப்படின்னு தான் எங்க பொண்ணு பேசும். எங்களுக்குள்ள வந்து இல்லைன்னா இலை, நம்ம ஊர் ஸ்லாங்ல வந்து திருநெல்வேலி ஸ்லாங், இலை என்னடா பண்ற அப்படிங்க எங்க பொண்ணு. பையனும் அப்படிதான், இலை எங்கடா இருக்க அப்படிமா. அந்த மாதிரி எங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு சுச்சுவேஷன் தான்.
ஆனா நீங்க சொல்லுங்கண்ணா, பசங்களை பத்தி என்னென்ன விஷயம் பழகும் போது சரி, இப்போ நீங்க இந்த மாதிரி மாறினதுக்கு அப்புறம் என்னென்ன மாதிரி விஷயம் உங்ககிட்ட இன்னும் நிறைய ஷேர் பண்றாங்க?
அப்பாங்கிறதெல்லாம் போகாது, நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம். வீட்டில் லகடா பண்ணிட்டு என்ன இந்த துணிமணி எடுத்து காமிக்கிறது, என்னம்மா அப்பா இப்படி அப்ப இருந்த மாதிரி இப்படி பயங்கர சில மாதிரி பயந்துட்டு அப்பா வராரு ஒதுங்கி போகணுமே பயந்துட்டுலாம் போவாங்கல்ல. இப்போ நம்ம போகும்போது குழந்தைங்க இருக்கும் டக்குனு எழுந்திரிச்சிருவாங்கல்ல சில வீட்டுக்குள்ள. நாங்கெல்லாம் ஜாலியாக வீட்டுல ஜாலியாக தான் இருப்போம். அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே சாப்பிட்றது, இவங்க சாப்பாடு போட்டு நானே சாப்பாடு போட்டு கொடுப்பேன், நான் போட்டு கொடுத்துட்றேன். அப்ப அப்பா பாப்பா சொல்ல தயவு செய்து மட்டும் நீங்க குழம்பு வச்சிடாதீங்க, அம்மா வைக்கட்டும்,
நல்ல ஃபன்னா இருக்கும்.
நீங்க வச்சிடாதீங்க. பையன் வந்து கண்ணடிச்சிட்டு நீங்க பொரிச்சுக்கோங்க, சிக்கன் நீங்க பொரிங்க. அந்த மாதிரி வீட்டுல பிள்ளைங்க ஜாலி தான். பிள்ளைங்க சொல்றதுதான் கேட்போம்.
நாங்க கேட்போம். நாங்க சொல்றத பசங்க கேட்கறத விட பசங்க சொல்றத நாங்க அதிகமா கேட்போம்.
அந்த மாதிரிதான் வீட்டுல இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கும்போது சில டைம் கண்டிப்பா வந்து பசங்களுக்கு ஒரு பொறாமையோ சார் என்னதான் இருந்தாலும் சந்தோஷம் தான் ஒரு பக்கம் இருந்தா கூட சில விஷயத்துல இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது பொறாமைப்பட்டிருக்காங்களா?
போட்டோஸ் எல்லாம் எடுத்து போடுறது, ரீல்ஸ் எல்லாம் பண்ணும்போது அவரை நான் அந்த ஏதாவது கிண்டல் பண்ற மாதிரி எல்லாம் ரீல்ஸ் எல்லாம் எடுத்து போடுவோம்ல, அப்ப எங்க பொண்ணு கூப்பிடும். ஷோக்கு போயிருந்தப்ப கூட எங்க அப்பா உங்களை நம்பி எப்படி நான் அனுப்புனேன், நீங்க அங்க என்ன ஃபன் பண்ணி வச்சிருக்கீங்க அந்த மாதிரி எல்லாம் எங்க பொண்ணு வந்து கேட்டிருக்கு. ஏமா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குமா, எங்க அப்பா கூட நின்னு நீங்க ரொம்ப செல்ஃபி எடுத்து போடாதீங்க அப்படின்னு சொல்லி முடிக்க அடுத்து ஃபன்னா தான் நான் ரீல்ஸ் எடுத்து போட்டு பொண்ணை வந்து டேக் பண்ணுவேன். பொண்ணு ரொம்ப பொறாமப்படும் பையனை விட. பையன் வந்து அது பெருசா நினைக்க மாட்டான், ஜாலியா இருப்பான். பொண்ணுக்கு வந்து ஈகோ.
அண்ணா எனக்கு பர்சனலா ஒரே ஒரு கேள்வி தான். ஏன்னா அக்கா ஷோல வந்து ஷேர் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினாங்க அப்படின்னு இருக்கும்போது ஏன் அந்த விஷயத்துல உங்களுக்கு இன்னும் சிக்கனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு? ஏன்னா சிக்கனம்ன்றது தேவைப்படுது, நீங்க லைஃப் ஸ்டைல வாழ்றீங்க அப்படின்னு இருக்கும்போது ஏன் இந்த சிக்கனம் இன்னும் தேவை அப்படின்னு ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா?
மேல நல்ல மேல படிச்சு நல்ல கொண்டு போக முடியும். நம்மளும் வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப ஆடம்பரமாகி இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு அந்த இது தெரியாது, கஷ்டம் நஷ்டம் தெரியாது. இப்ப பையன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விலை கூடுனது கேட்க மாட்டான். அவனுக்கு நல்லா இதா இருந்தா போதும், ஒரு 500 ஓகே.
ஆனா பொண்ணு எனக்கு கிடையாது, அது அவங்க அம்மாட்ட சொல்றது, என்கிட்ட சொல்லாது. நான் எடுத்து தர மாட்டேன்னு என்கிட்ட சொல்லாது, அப்பாட்ட சொல்ல மாட்டேன். அப்ப அந்த ரீதியில நான் கொண்டு போய்கிட்டேன் இப்போ வரைக்கும். அதனால ஆடம்பரம் இல்லாம நம்ம கடைசி வரைக்கும் அப்படித்தான். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம கஷ்டத்தை கொண்டு வந்தாதான் பிள்ளைங்க லாஸ்ட்ல போகும்போது
அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்க.
நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம உயர்த்தி கடனை வாங்கி கஷ்டங்கள் பட்டு வந்து அவங்களுக்கு தெரியாதுல்ல. நமக்கு அப்பா வாங்கி கொடுத்துரும் எதனா கேட்டா. அதனால பொண்ணு பாப்பாவும் சரி பையனும் சரி கேட்க மாட்டாங்க. என்கிட்ட கேட்டா கிடைக்காது. மூணாறு போனா வந்து பஸ்ல தானே ஏற்றி விடுவேன். கார் இருக்கு, நீங்க பஸ்ல போயிட்டு பஸ்ல வந்தா போதும். பெட்ரோல் 500 அடிக்கணும் வேஸ்ட்டு. நீங்க 100 200 போயிட்டு, இப்போ பையன் நேற்று கூட என்னை கூப்பிட்டான், போயிட்டு வரணும். இந்த 200 புடி போயிட்டு நீ பரிச்சை எழுதிட்டு வந்திருப்பா, வரல வண்டி வராது, போகக்கூடிய காரியத்துக்கு போகலாம், வண்டி கொடுக்க மாட்டேன். அது என்னன்னா 600 700 பெட்ரோல் அடிச்சு போறதுக்கு 200 போயிட்டு வந்துடலாம். முக்கியமான காரியங்கிறத மாதிரி தான் வண்டி எடுத்துட்டு ஃபேமிலியா இப்போ 4 பேர் மொத்தமா போறோம்னா கார் போறதுக்கு லாபம் வரும், நஷ்டம் வராது. ஒரு ஆள் போறது கார் போனோம்னா நஷ்டம் தானே. இப்போ அந்த மாதிரி அது தொடக்கத்துல அதான் கேட்க மாட்டாங்க என்கிட்ட. இந்த அப்பாட்ட கேட்டா கிடைக்காது, நம்ம போயிடுவோம் அம்மாட்ட போயிருவோம்ட்டு எல்லாமே அவங்க அங்கே சாப்பிட்டு என்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. என்கிட்ட வந்தா ஆடம்பரமானது நடக்காது ஒரு காலம்.